மண்ணை நனைத்த மழை அதை மிருதுவாக்கி குயவன் கையில் கொடுத்தது. அவர் விரல்கள் சொன்னது, இது பானை அல்ல, ஒரு உயிர். இந்த தாத்தா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷமாக இந்த மண்பானை தொழில் வந்து செஞ்சிட்ருக்காரு. ஃபஸ்ட்டு இந்த மண்பானை வந்து செய்யும்போது பார்த்தீங்கன்னா நடுவில் ஓட்டை இருக்குமாமா. இதை வந்து வெயிலில் வந்து கொஞ்ச நேரம் காய வச்சு இந்த மண்ணெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு செட் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து கையில் வந்து தட்டி கொடுப்பாங்க. தட்டி தட்டி அப்படியே நடுவில் இருக்கிற ஓட்டையை வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி நல்லா செட்டாக்கி விட்ருவாங்க. அப்புறம் சைடில் சுற்றி வந்து ஒரு டிசைன் மாதிரி போட்டு கொடுத்துட்றாங்க. அவர் அவர் செஞ்ச பானையெல்லாம் காமிச்சு ஒரு விஷயத்தை என்கிட்ட சொன்னார்.
பொங்கலுக்கு தான் உங்களுக்கு நல்லா சேலே. ஆ, பொங்கலுக்கு தான் வியாபாரமே.
கொஞ்சம் செஞ்சு வச்சா தான் பொங்கலுக்கு ஒரு ஆயிரம் ஐநூறு கிடைக்கும்.
ஆ.
அதுதான் ஒரு பானை ஐநூறுரூவா இப்போ.
சாமி சிலைகளும் கூட ரொம்பவே அழகாக செஞ்சு வச்சுருந்தாரு. நான் ஒரு நாலு பூத்தட்டு கேட்டிருந்தேன், அதையும் எனக்கு செஞ்சு கொடுத்தாரு.
இதை.
சூளையில் வச்சு ஒரு நாலஞ்சு நாளில் கைக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார்.